இறைவனை நோக்கிய நமது ஆன்மீக பயணம் நமது தேவையை பூர்த்தி செய்வதை மையப்படுத்தி இருக்கின்றது. பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. மறையுறை சிந்தனை. நமது தேவைகளின் மத்தியில் இறை திருவுளத்தை நாடுவது ஞான வாழ்க்கையின் முதற்படியாகும். தொழு நோயாளர்கள் இயேசுவின் விருப்பத்தை நாடினார்கள். அவர்கள் தேவை பூர்த்தியானது. பல நேரங்களில் இறைவனை நோக்கிய நமது ஆன்மீக பயணம் நமது தேவையை பூர்த்தி செய்வதை மையப்படுத்தி இருக்கின்றது. நான் நிற்பதும் அமர்வதும் அறிந்தவா, நான் பேசும் முன்னே பேசும் வார்த்தை தெரிந்தவா என்னும் பாடல் வரிகளுக்கு இணங்க இறைவன் அனைத்தையும் அறிந்தவராக இருக்கின்றார். அறிந்தவர் அவருடைய கரங்களில் நாம் தவழ்வதை விரும்புகின்றார். திருவிவிலியத்திலே இறை திருவுளத்தை நாடி ஓடிய எவரும் வீழ்ச்சியுறுவதில்லை. நாமும் நம்முடைய வாழ்விலே இறைவன் நமக்கென்று வைத்திருக்கின்ற சட்டத்திட்டங்களுக்கு நம்மையே அர்ப்பணிப்போம்.